ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம், சனி பகவானுடைய ஆட்சி வீடு. மகர ராசி உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 அடங்கிய ராசி மண்டலம். மகர ராசிக்கு நிறைய வீடியோ போடுறோம். போதி ஜோதிடத்திலிருந்து நிறைய தகவல் சொல்கிறேன். பழைய வீடியோக்களுடைய லிங்க்லாம் கீழே இருக்குது, அதை பாருங்கள். சரியா? மகர ராசிக்கு Bodhi Jothidam ஒரு வழித்துணைவனாக, உற்ற நண்பனாக, தோழனாக இருக்குது. உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் உள்ள சாதக பாதங்கள் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன நடக்கு, ராசியை சுற்றி என்ன நடக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வெளி வட்டார தொடர்புக்கு உங்களுக்கு இந்த பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனி மனித ஜாதகத்துக்கு தசாபுத்தியை பார்க்கணும். ஆனால் மகர ராசியை சேர்ந்தவர்கள் வெளி வட்டார தொடர்பு, நீங்கள் ஈடுபடுற காரியம், தொழில், வியாபாரம், நண்பர்கள் சேர்க்கை, அரசியல், மற்ற போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ராசி பலன்கள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ரைட்டு. இந்த வீடியோ பதிவில் வந்து நான் 3 நட்சத்திரத்துக்கும் சில தகவல்களை சொல்கிறேன். அதுபோக வந்து கஷ்டப்படுறவங்க, பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு சில பரிகாரத்தை சொல்கிறேன். அதை செய்யலாம், வீட்டில் இருந்தே செய்யலாம். நிறைய தகவல்களை சொல்கிறேன். சில தகவல்கள் சிலருக்கு பிடிக்காமல் போகுது, சில தகவல்கள் சிலருக்கு பிடிக்குது. ஏன்னா நமக்கு மனதுக்குன்னு ஒன்று தோணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு காலையில் இட்லி பிடிக்கும், ஒருத்தருக்கு பொங்கல் பிடிக்கும், ஒருத்தருக்கு பூரி பிடிக்கும். அது மாதிரி தான் என்ன தான் நான் சொன்னாலுமே சிலருக்கு வந்து மனதில் அதை ஏற்றுக்கிட்டால் தான் செய்கிறதுக்கு முடியும். சரியா? மனம் அதை ஏற்றுக்கணும், விரும்பணும். ஓகே நேயர்களே, நானும் பலதரப்பட்ட தொழில், பலதரப்பட்ட விஷயங்கள் சொல்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து செய்யுங்க. நான் சொல்கிற விதங்கள் எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் சொல்கிறேன். ஏன்னா மகர ராசி ஜென்மச்சனியில் அடிபட்டிருக்கிறீங்க, 7.5 வருடம் ஒரு காராகிரகத்தில் இருந்திருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க. வயதுக்கேற்ப, வசதிக்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க. பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கிறீங்க. இன்னும் சில பேர் வந்து பிரச்சனையில் தான் இருக்கிறீங்க. ஏழரை சனி முடிஞ்சு அடுத்த கட்ட வரும்போது இன்னும் கொஞ்சம் நிலவரம் மாறும். 2025 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நன்றாக தான் இருக்குது. சனி பயிற்சி வந்து சிறப்பை தரும். இருந்தபோதிலும் மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடு இருக்குது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான தகவல்களை சொல்கிறேன். வாழ்நாள் முழுக்க அதை நீங்கள் மனசில் வச்சுக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். அந்த காரியங்களை, அந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். செஞ்சால் நல்லது, நமக்கு நல்லது. சரியா? பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரலாம். உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், ஒரு நல்ல நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பதிவில் முதல்ல பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் எது சார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து இந்த நட்சத்திரத்துக்காரங்கிட்ட சகவாசம் வச்சுக்கூடாது. அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நட்சத்திரத்துக்கும் சில சக்தி இருக்குது. மரத்தின் ஆணி வேர் போல தான் நட்சத்திரம் ஒரு மனிதனுக்கு.
உத்திராட நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரத்துக்காரங்கிட்ட சகவாசம் வச்சுக்காதீங்க. பூர நட்சத்திரத்துக்காரங்க யாரும் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு தெரிந்த வட்டமோ தெரியாத வட்டமோ, அறிந்த இடமோ அறியாத இடமோ, புரிந்த இடமோ புரியாத இடமோ, எந்த இடமா இருந்தாலும் சரி, பூர நட்சத்திரம்னு வந்துருச்சுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக டீல் பண்ணுங்கள். அதுபோக திருமணம் செய்யக்கூடாத நட்சத்திரங்கள், கூட்டு தொழிலில் ஆளுகளை சேர்க்க முடியாத நட்சத்திரங்கள், மற்ற சில காரியங்களில் இணக்கம் இல்லாத நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதையும் உத்திராடத்துக்கு சொல்கிறேன். அடுத்து திருவோணம் அவிட்டத்துக்கு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். என்ன செக் பண்ணுறேன் அணுகலாம். கமெண்ட்ஸ் பாக்ஸிலே தகவல்கள் கேட்டால் பதில் சொல்லுவேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரங்கள் பொதுவாக தொழில் அண்டு லைஃப்பில் பார்ட்னர் சேர்க்க முடியாத நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆகாது. அதனால் நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களே உங்களுக்கு மேட்ச் ஆக மாட்டாங்க. சரியா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் அந்தளவுக்கு மேட்ச் ஆகாது. அதுபோல் மற்ற நட்சத்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன். அவங்கள நீங்கள் சந்திச்சீங்கன்னா அவங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட அவங்க பாண்டிங்காக இருக்க மாட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட மலர், இது ரொம்ப முக்கியம். கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா இந்த மலரை வாங்கி கொண்டு போய் சாமி கொடுங்க. உங்களுக்கு வந்து அருள் கிடைக்கும், இறைவனோட அருள் சித்தி கிடைக்கும். அதுபோல் வீட்லேயும் பூஜை அறையில் இந்த பூவை வச்சு பூஜை பண்ணுங்கள். தாமரைப்பூ வந்து கிடைக்கும், பூக்கடையில் கிடைக்கும். ஒரு பூ வாங்கி கூட பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடலாம். இதை வந்து நீங்கள் ஃபோட்டோ கூட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. குத்து விளக்கு பாதத்தில் அப்படியே சென்டராக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் எடுத்து கால் மீதி படாத இடத்துல போட்டுருங்க. ஏன்னா பூ வாடி போயிடும். தாமரை வந்து ரொம்ப முக்கியம், மகாலட்சுமியுடைய அம்சம். குத்து விளக்கு பாதத்தில் வைக்கிறது குடும்ப ரொம்ப சிறப்பு. சரியா? குத்து விளக்கு பாதத்தில் வச்சு சாமி கும்பிடுங்க. ரைட்டு. அடுத்து வந்து உங்களுக்கு அனுகூலமுள்ள தெய்வம், அதாவது உத்திராட நட்சத்திரத்துக்கு கூப்பிட்டா ஓடி வர தெய்வம் சிவபெருமான் தான். சிவனை கும்பிடலாம். சிவன் கோயிலுக்கு அடிக்கதொருக்க போங்க. சிவனை நாமத்தை சொல்லுங்கள். சிவ வழிபாடை வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து ராசிக்கல், இதை வந்து ஜனன ஜாதக தசாபுத்தியை பார்த்தா செய்யணும். இருந்தாலும் நட்சத்திரத்துக்கு உள்ள கல் மாணிக்கம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நிறம், ஒரு நிறம்னு ஒன்று இருக்கும். எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு நிறம் இருக்கும். இதை ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். எப்போனாச்சும் நீங்கள் போட்டுக்கலாம். டிசைனில் வர மாதிரி கூட போட்டுக்கலாம். பச்சை கலர், பச்சை கலரை வந்து நீங்கள் பச்சை கலர் டிசைன் வர மாதிரி போட்டுக்கலாம். அது போக வேட்டி கட்டுறவங்களா இருந்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தீங்கன்னா பச்சை கலர் வேட்டியை எடுத்து கட்டலாம். சாரி, பச்சை கரை வர்ற மாதிரி, வெள்ளை கலர் வேட்டியெல்லாம் பச்சை கரை வர மாதிரி கட்டுறது சிறப்பு. பெண்களுக்கு பிரச்சனை இல்லை. பெண்கள் வந்து எல்லா கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் வந்து புடவை ஜாக்கெட் போடுறதுனால அவங்களுக்கு வந்து கலரை பற்றி பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு தான் சில கலர்கள் பிடிக்காது, மேட்சிங்காக போட முடியாது. ஏன்னா உத்தியோகம் தொழில் வியாபாரத்துக்கும் போவோம், சில கலர்கள் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வேட்டி கட்டும்போது அந்த பச்சை கரை வர மாதிரி வேட்டி கட்டிக்கோங்க. கிரீன் ஷேடு வர மாதிரி ஷேடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 3ஆம் நம்பர். சரியா? 3ஆம் நம்பர் வந்து பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன இருக்குது.
நல்லது கெடுதல் நல்லது செய்யாது, அதை கெடுதல் செய்யாது. பேசிக்காக அதை வச்சுக்கோங்க, ஒரு சாய்ஸில் வச்சுக்கோங்க. 3ஆம் நம்பர் வந்து ஒரு சாய்ஸ் தான் உங்களுக்கு. அதுபோக அப்பப்போ வந்து சில ராசி எண்கள் என்ன அதிர்ஷ்ட எண்கள் மாறும். உங்கள் ஜனன ஜாதக தசா புத்தி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி சில எண்கள் மாறும். இருந்தாலும் 3ஆம் எண்ணை வந்து புது எண்ணாக வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து திருவோணம். திருவோணம் வந்து பெருமாளுடைய நட்சத்திரம். சரியா நேயர்களே? திருவோண நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் ஆகாது. அதனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் டீலிங் வச்சுக்க வேண்டாம். அதுபோக திருமணம் செய்கிறதுக்கு, கூட்டு தொழில், மற்ற காரியத்துக்கு உகந்த ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குது. சரியா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவோணத்துக்கு வந்து ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரங்கள்லாம் ஆகாது. இந்த நட்சத்திரத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த ஆளுகிட்ட திருமண உறவை வச்சுக்காதீங்க. மற்றபடி இவங்க கூட சேர்ந்து கூட்டணி வைக்கிறது, கூட்டு தொழில் செய்கிறது, மற்ற டீலிங் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்து வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட மலர் அல்லி. சரியா? அல்லிப்பூ. அல்லிப்பூ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அனுகூல தெய்வம், வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி அம்மன். அனுகூல கல், அதிர்ஷ்ட கல், இது வந்து நட்சத்திரத்துக்கு தான் சொல்கிறேன். முத்து. முத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அல்லது நீலக்கல், இதை ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் நம்பர் திருவோண நட்சத்திரத்திற்கு. அடுத்து அவிட்டம், செவ்வாயோட நட்சத்திரம், முருகப்பெருமானோட அருள்பட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் மிருகசிரசு தான். மிருகசிறு நட்சத்திரத்துக்குள்ள பிறந்தவங்ககிட்ட டீலிங் வச்சுக்காதீங்க. அதுபோக திருமணம் செய்கிறதுக்கு மற்ற கூட்டமைப்புக்கு ஆகாத நட்சத்திரம் வந்து சில நட்சத்திரங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் டீலிங் வச்சுக்க வேண்டாம். சரி, அந்த நட்சத்திரத்தெல்லாம் தவிர்த்துருங்க. உங்களுக்கு பிடித்த மலர் அதிர்ஷ்ட மலர் செண்பக மலர். அனுகூலமான தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர தெய்வம் சுப்பிரமணியர், முருகப்பெருமான் தான். சரியா? அதனால் அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க முருகப்பெருமானை வணங்கலாம். அதிர்ஷ்ட கல் பவளம். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 5. சரியா? ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்குமே உத்தராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே சில அடிப்படை தகவல்களை சொல்லியிருக்கிறேன். ரைட்டு. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து வழிபாடு தெய்வங்கள். கஷ்டப்படுறீங்க, நஷ்டப்படுறீங்க, பிரச்சனை இருக்குது, ஏதோ நிறைய பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, கடன் பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை இருக்குது. பல பிரச்சனைக்கும் வந்து ஒரு பரிகாரம், ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யலாம். சரியா? மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கையில் காசு பணம் சேர, கஷ்டம் தீர, அதிர்ஷ்டம் கொடுக்க சில வழிபாடை சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் வந்து நான் சொல்கிற கிழமை அன்னைக்கு செஞ்சீங்கன்னா கூடுதல் நன்மையாக பார்க்கப்படுகிறது. நானே நிறைய பலன்கள் சொல்கிறேன்.
சரியா? அதில் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ஏற்கனவே பல இது சொல்லியிருப்பேன் நான். அது உங்களுக்கு தோதுவாக இருந்தது, கரெக்டாக இருக்குன்னா அதை செய்யலாம், இதையும் செய்யலாம். சரியா? நம்ம மனித வாழ்க்கையில் உள்ள மாதிரி தான் பரிகாரமும். இதை தான் தொடர்ந்து செய்யணும் கிடையாது. நல்ல சில விஷயங்களை மாற்றிக்கலாம், ஆனால் ரிசல்ட் வந்து நமக்கு நல்லது நடக்கணும். துளசி மாடம் இருக்கணும் வீட்டில். துளசி மாடம் எல்லா வீட்லேயும் இருக்காது, சில வீட்டில் தான் இருக்கும். சொந்த வீடு கட்டி இருக்கிறவங்களும் துளசி மாடம் இருக்கும். துளசி மாடம் இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை அதுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் காட்டி அதுக்கு பூஜை பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துளசி மாடம் இருந்தால். துளசி மாடம் இல்லை சார் அப்படி சொல்கிறவங்க என்ன செய்யுங்கன்னா, ஒன்றும் செய்ய வேண்டாம். சின்ன விசேஷம்தான், சின்ன வேலை தான். சனிக்கிழமை, வாரத்தில் 4 சனிக்கிழமை வரும். ஏதோ ஒரு சனிக்கிழமை உங்களுக்கு வசதி இருக்கிற அன்னைக்கு உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க லேபர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்ப்பீங்க, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, அங்கே வந்து வேலைக்காரங்க இருப்பாங்க. அதில் வந்து கடைநிலை ஊழியர்கள்னு இருப்பாங்க, கீழ்மட்ட வேலைக்காரர்கள். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சனிக்கிழமை கருப்பு கலர் அல்லது கருநீலம், இந்த 2 கலரில் ஏதோ ஒரு கலரில் துணி வாங்கி கொடுங்க. ஷர்ட் பிட்டோ ஃபேண்ட் பிட்டோ வாங்கி கொடுங்க. கருப்பு அல்லது கருநீலம் இந்த கலரில் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக துளசி செடியை வளர்க்க பாருங்கள். வீட்டில் துளசி மாடை வச்சு கும்புறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே துளசி செடியை வாங்கலாம். தொட்டி மண் தொட்டியில் இருக்கும் துளசி செடி இருக்கும். அது பெருசாலாம் வளராது, குறிப்பிட்ட உயரத்துக்கு தான் வரும். அதுக்கு மேலே அதை நம்ம ட்ரிம்மிங் பண்ணிக்கலாம். துளசி செடியை வாங்கி ஈசான மூலையில் வச்சு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க டெய்லி. இது வாடகை வீட்டில் வைக்கலாம், ஏன்னா தொட்டியில் செடி வளர்க்குறது யார்கிட்டும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இடத்துல சுத்தமாக வச்சுக்கணும். ஆனால் துளசி செடி இருக்கும்போது ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், பெண்கள் கவனமாக இருக்கணும். சரியா? பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் நாட்கள் அன்றைக்கி அது பக்கத்தில் போகக்கூடாது. இல்லைன்னா போனீங்கன்னா துளசி வாடிடும். பெண்களுக்கு தான், பெண்களுடைய இதுதான் கொஞ்சம் துளசி செடிக்கு ஆகாது. பெண்கள் அந்த வீட்டுக்கு வழக்கமாக போகிற நேரம்லாம் பக்கத்தில் போகக்கூடாது. ஏன்னா துளசி செடி ரொம்ப மகத்துவமானது. சரி, இந்த காரியத்தை மட்டும் பண்ணுங்க. சரியா? இதில் 2 விதம் சொல்லியிருக்கிறேன். துளசி செடி வீட்டில் வளர்த்து தண்ணி ஊற்றலாம் தினமும். இல்லைன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு, உடன் வேலை பார்க்குறவங்க, கீழ்மட்டத்தை வேலை பார்க்குறவங்க, கூலி தொழிலாளர்கள், வேலைக்காரங்களுக்கு கருப்பு அல்லது கருநீல கலத்தில் கருநீலம் டார்க் ப்ளூவில் துணி வாங்கி கொடுக்கலாம். சரி, வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னா, இன்னொன்று வந்து முக்கியமான இருக்குது. அதாவது உச்சிக்காலம் அப்படிமோ. உச்சிக்காலம்னா என்ன? 12 மணி. உச்சிக்காலம் தான் 12 மணி. அந்நேரம் வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படி இருக்கு சொல்கிறாங்க. அதாவது அபிஜித்துங்கிறது ஒரு நட்சத்திரம், 28வது நட்சத்திரம். அந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து தினமும் 11:45 டு 12:15 ஒரு அரை மணி நேரம் இருக்கும். தினமும் மதியம் 11:45 டு 12:15 அந்த நேரத்தில் ஒரு பூஜை பண்ணலாம் வீட்டில். அந்த நேரத்தை நம்மளால் சாய்ஸ் பண்ண முடியல, நம்மளால் அந்த டயத்துக்கு நம்மளால் மேட்ச் பண்ண முடியல. ஏன்னா அந்த நேரத்தில் எல்லாருமே ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்போம். இதுதான் சில விஷயங்களை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக செய்ய முடியாது. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே காலையில் சில வேலைகள் வந்துடும். காலையில் எந்திரிச்சிடுறோம், காலை கடன்களை முடிக்கிறோம், சில கடமைகளை முடிச்சுக்கிட்டு நம்ம பாட சொல்லிக்கு போயிடுறோம். அந்த 11:45 to 12:15 வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருப்போம். வீட்டில் இருக்க மாட்டோம், மேக்ஸிமம் வெளியே தான் இருப்போம். அதனால நம்மளை சில காரியங்கள் செய்ய முடியாது. ஆனால் வீட்டில் இருக்க பெண்கள் செய்யலாம், பெரியவங்க செய்யலாம். அப்படி என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. இந்த பூஜை நேரத்தில் செய்கிறது இந்த அபிஜித் முகூர்த்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, 11:45 to 12:15 வந்து தோஷம் கிடையாது, திதி கிடையாது, நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டாம், கிழமை பார்க்க வேண்டாம். சரியா? நீங்கள் வந்து இறைவனை வணங்கலாம். அது என்னென்னைக்கு வணங்கினீங்கன்னா என்னென்ன பிரச்சனை தீரும் அதை சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு உள்ள வழிபாடு உள்ள நாளை சொல்கிறேன். ஏன்னா அன்றைக்கி அந்த வழிபாடு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பை தரும். பொறுமையாக கேளுங்க. நிறைய தகவல்கள், அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து 10 தகவல் சொன்னால் தான் அதில் நீங்கள் ஒரு 4 தகவல் எடுத்து செய்வீங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு சில சாய்ஸஸ் இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கூடுதலாக வீடியோ போடுறது, சில தகவல்களை சொல்லுவேன். அது நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற தகவல் எல்லாமே வெளியே எங்கேயும் போக வேண்டாம், அலைய வேண்டாம், காசு பணம் செலவு பண்ண வேண்டாம். வீட்டுக்குள்ளேயே பக்கத்துலேயே சில செய்கிற காரியங்களை சொல்லுவேன். ஓகே, இதை கேளுங்க பொறுமையாக. திங்கக்கிழமை சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ள நாள், சோமவாரம். சந்திரனுடைய ஆதிக்கமும் இருக்கும், சிவபெருமானுடைய ஆதிக்கமும் இருக்கும். ஓகே, திங்கக்கிழமை வந்து இந்த மதியம் அபிஜித் முகூர்த்தம் 11:45 to 12:15 இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம், சிவனை வழிபடலாம், சிவசக்தியை வழிபடலாம், பார்வதி பரமேஸ்வரனை வழிபடுறது சிறப்பு. இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா வேலை கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது அரசு வேலையோ தனியார் வேலையோ அது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அந்த வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு. அதுபோல் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வேலையில் வந்து பிரச்சனை இல்லாமல் போகும். மேல் அதிகாரிகிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றவங்களும் உங்கள் பேச்சை கேட்பாங்க. வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக பண்ணலாம். ஸோ உத்தியோகம் பண்ணுறவங்க, உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து திங்கக்கிழமை இந்த வழிபாடு பண்ணுங்கள். திங்கக்கிழமை மதியம் சிவசக்தி வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பை தரும். சரியா நேயர்களே? வாய்ப்பு இருந்தால் கோயிலுக்கு போங்க, ரொம்ப சிறப்பு. சிவனாலயத்துக்கு போய் சிவசக்தியை கும்பிட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மாதம் ஒரு நாள் போங்க, மாதம் ஒரு திங்கக்கிழமை போயிட்டு வந்தால் போதும். அது ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இதை செஞ்சாங்கன்னா வேலை கிடைக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை செஞ்சாங்கன்னா வேலைகளை சுமூத்தாக போகும். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக போகும். பிரச்சனை வராமல் இருக்காது. சரியா? உடனே நான் கோயிலுக்கு போனேன் சார், எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, மேலே அதிகாரி கூப்பிட்டு சத்தம் போட்டார். அது போடத்தான் செய்வார். சரியா? அது வந்து இருக்க தான் செய்யும். அவர் டென்ஷன் ஆகிறதா இருந்தால் ஆகத்தான் செய்வார். அது அவர் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் வந்து உங்களுக்கு நிலைமை மோசமாகாது. பிரச்சனை எது வந்தாலும் அதை வந்து ஒரு பெருசாக பாதிக்காது. சரியா? அப்படித்தான் போகும். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை முருகனோட ஆதிக்கம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணலாம்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போகலாம். 11:45 to 12:15 போய் முருகப்பெருமானை கும்பிடுறது ரொம்ப முக்கியம்தான். கோயிலுக்கு போக முடியல சார், அந்நேரம் நட அடைச்சிருப்பாங்கன்னு சில பேர் நினைக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் அந்த 11 மணிக்கெல்லாம் நடை அடைச்சிருவாங்க. வீட்டில் கும்பிடலாம். சரியா? வீட்டில் வச்சு முருகப்பெருமானை வச்சு நீங்கள் பூஜிக்கலாம். நீங்கள் உங்களால் முடியலன்னா உங்கள் மனைவி கிட்ட சொல்லலாம், வீட்டில் இருக்க அம்மா அப்பா கிட்ட சொல்லலாம். சரியா? அவங்க கும்பிடலாம், உங்கள் சார்பாக அவங்க நினச்சி கும்பிடலாம். அப்படி கும்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை சார் தீரும் அப்படின்னா, வீடு கட்டுற யோகம் இருக்கும், வண்டி வாகனம் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். இது ரொம்ப முக்கியங்க. கடன் பிரச்சனை தீர்க்கிறவரே செவ்வாய் தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் தயவு செய்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி கடன் கடன் தான் நிறைய பேர் இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையில தான் கஷ்டப்படுறீங்க. அவங்களுக்குலாம் இந்த தகவல் வந்து ஒரு அருமருந்தாக இருக்கும். செய்யுங்க, ஒரு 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 மனதை வச்சு செஞ்சீங்கன்னா பிரச்சனை தீரும். ஸோ செவ்வாய்க்கிழமை அந்த அபிஜித் முகூர்த்தம் வர நேரத்தில் மதியம் 11:45 to 12:15 முருகப்பெருமானை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. வீடு கட்டுற யோகம் வரும், கடன் பிரச்சனை தீரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நல்லா இருக்கும். அடுத்து வந்து புதன்கிழமை மதியம் பெருமாளை கும்பிடணும். சரியா? புதன்கிழமை வந்து பெருமாளோட ஆதிக்கம் உள்ள நாள் தான். புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகலாம் வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த டயத்தில், இல்லைன்னா வீட்லேயும் வச்சு கும்பிடலாம். பெருமாளை கும்பிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது இன்றைக்கி பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் தாமதமாகுது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு பொன்னான நாள் புதன்கிழமை. சரியா? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, ஆனால் ரெண்டும் கிடைக்கும். புதனை கும்பிட்டா பிள்ளையும் கிடைக்கும். புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு புதனுடைய அனுக்கிரகம் இருக்குது. பொதுவாகவே புதன் புத்தி நடக்கும்போது பிள்ளை பக்கும்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராகு திசை புதன் புத்தி நடக்குன்னு வச்சுக்கிறோம் மகர ராசியில், அவங்களுக்கு அந்நேரம் பிள்ளை பிறக்கலாம். சில பேருக்கு அதிசயமான முறையில் கூட பிள்ளை பிறக்கலாம். 50 வயசுக்கு மேலே குழந்தை பிறக்கலாம். ராகு தசை புதன் புத்தி. ஆனால் உங்களுக்கு அந்த ஏஜ் படி தான் நடக்கும். உத்திராடம் திருவோணம் மகரத்துக்கு ஒரு 35-40 வயசுக்குள்ளே வந்துடும். சரியா? 35 வயசுக்குள்ளே ராகு திசை வந்து முடிஞ்சிட்டு போயிடும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நேரம் வந்து புதன் புத்தியில் வந்து புள்ளியை கொடுப்பார். அதனால் புதன்கிழமை வந்து நீங்கள் வந்து பெருமாளை கும்பிட்றது வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வழியில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க புதன்கிழமை இந்த வழிபாடு பண்ணலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அடுத்து வேலைக்கிழமை மதியம். வேலைக்கிழமை மதியம் வந்து நீங்கள் பூஜை பண்ணீங்க. யாரை வச்சு சார் பூஜை பண்ணலாம்? வேலைக்கிழமை சமய குருமார்களை வச்சு பூஜை பண்ணலாம். சமய குருமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், இப்படி நிறைய நாயன்மார்கள், ஆழ்வார்கள்லாம் இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ வச்சு வீட்டில் கும்பிடலாம். ரமண மகரிஷி, யோகி ராமசுரத்குமார், காஞ்சி மகா பெரியவா, கிருபானந்த வாரியார், ராமலிங்க சுவாமிகள், இப்படி நிறைய சித்தர்கள், மகான்கள், யோகிகள் யாரோ ஒரு படத்தை வச்சு கும்பிடலாம். சிவநாமத்தையும் சொல்லலாம், சிவனை வச்சும் கும்பிடலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே சிவனை வழிபட்டவர்கள் தான். பெருமாளை வழிபட்டவர்கள் ஆழ்வார்கள், அது ஒரு பக்கம் இருந்தாலும் சிவனை வழிபட்டவர்களை வச்சு கும்பிடுங்க. வியாழக்கிழமை வந்து சிவனை வழிபட்ட அந்த நாயன்மார்கள், மகான்கள், தபசிகள் இவங்க படத்தை வச்சு கும்பிடலாம். ஆழ்வார்கள் வேண்டாம். இந்த தபசிகளை வச்சு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டோம்னா, படிப்பு நல்லா வரும், அறிவு வளரும், புத்திசாலித்தனம் கூடும். குறிப்பாக மாணவர்கள் இதை செய்யலாம். மாணவர்கள் வந்து இந்த வழிபாடை பண்ணலாம் வியாழக்கிழமை.
வெளிநாடு போகிறதுக்கு யோகம் இருக்கும். நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, நான் வெளிநாடு போகணும் வெளிநாடு போகணும்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த வியாழக்கிழமை இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு பண்ணுங்கள். சரியா? தொடர்ந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சான்ஸ் வரும். சரியா? எறும்பூர கல்லும் தேயும். அது மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வழிபடுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை மதியம் அபிஜித் முகூர்த்தம் 11:45 to 12:15. நீங்கள் வந்து மகாலட்சுமி வச்சு கும்பிடுங்க. சரியா? மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா, மகாலட்சுமி பூஜிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். எண்ணியது நீடேறும். விரும்பியவரை திருமணம் பண்ணிக்கலாம். காதல் திருமணம் கை கொடுக்கும். லட்சுமி கடாட்சியம் கிடக்கும். சகல ஐஸ்வர்யம் சகல சம்பத்தும் கிடக்கும். சரியா? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கும்பிட்றது வந்து திருமணம். சில பேருக்கு திருமணம் வரமே கூடி வர மாட்டேங்கி சொல்லுவாங்க, எனக்கு நிறைய வருது ஜாதகம் சார், திருமணமே ஆக மாட்டேங்கன்னா அதில் பிரச்சனை இருக்கும். ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் 2, 4, 7, 8, 12 இடங்கள் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு தாமத திருமணம் ஆகும், வரன் அமையாது. அவங்க வந்து இந்த காரியத்தை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை மதியம் இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் மகாலட்சுமி கும்பிட்டு வர சீக்கிரம் வரன் கிடைக்கும். அடுத்து சனிக்கிழமை மதியம். சனிக்கிழமை மதியம் யாரை சார் வணங்கணும் அப்படின்னா சனிக்கிழமை மதியம் பெருமாளே வணங்கலாம். சரியா? பெருமாளை வணங்கலாம். அதுபோக வந்து சித்தர்கள் வழிபாடையும் வச்சுக்கலாம். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் 18 சித்தர்கள் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களோட ஏதாவது ஒரு சித்தரை கூட வச்சு கும்பிடலாம். முருகப்பெருமானையும் கும்பிடலாம். ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் முருகன் தான். இந்த சித்தர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, சித்தர்கள் வந்து சிவனை தான் கும்பிட்டாங்க. ஆனால் சித்தர்களுக்கெல்லாம் ஒரு முத்தியை கொடுத்தவர், சித்தியை கொடுத்தவர் முருகப்பெருமான் தான். அவர் படத்தை வச்சு கும்பிடலாம். ஓகே, உங்கள் சாய்ஸ் தான். சிவன், முருகன் அல்லது சித்தர் படத்தை வச்சே கும்பிடலாம், வழிபடலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில், அபிஜித் முகூர்த்தத்தில். இப்படி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்னா கடன் தீரும், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டில் கேஸு, மற்ற எதிரிகளால் தொல்லை இதெல்லாம் தீர்ந்து போயிடும். உடலில் இருக்கிற வியாதி தீர்ந்து போயிடும். தேக ஆரோக்கியம் மேம்படும். சரியா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஸோ அதனால் சனிக்கிழமை அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த நான் சொன்ன தெய்வங்களை வழிபட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், ரெக்கவரி ஆகும். நான் சொன்ன விஷயத்துலேருந்து ரெக்கவரி ஆகும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது, ஒரு வெற்றி கிடைக்கும். பிரச்சனையெல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றி அடைவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை வந்து மகர ராசிக்கு ரொம்ப முக்கியமான நாள். ராசிநாதனுடைய நாள், ராசிநாதனுடைய ஆதிக்கம் உள்ள நாள் சனிக்கிழமை செய்யலாம். அடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம். ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து யாரை வச்சு சார் கும்பிடலாம்? சிவபெருமானை வச்சு கும்பிடலாம். சூரியன் படத்தை வச்சும் கும்பிடலாம். சூரியன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியன் படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை வீட்டில் பூஜையில் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து காமன். இப்போ நான் சொன்னேன்ல, 6 இது சொன்னேன் நான். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, 6 நாட்களுக்கு 6 விதமான தெய்வங்களை வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா சில நன்மைகள் நடக்கும் சொன்னேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் சிவபெருமானையோ சூரிய பகவானையோ வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அனைத்து காரியங்களும் நடக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். நம்பிக்கையோடு செய்யணும். சரியா நேர்களே? நம்பிக்கையோடு செய்கிறது சிறப்பு தான். அதுபோக மகர ராசியில் பிறந்தவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணணும். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அது பெரிய ஒரு அருமருந்து. சரியா? வரப்பிரசாதம். சூரியனோட அனுக்கிரகம் மகர ராசினியர்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு போவாங்க. சரியா? அதை கண்கூடான உண்மை. நிறைய நான் பார்த்துருக்கேன். அனுபவ ரீதியாக நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்க நிலையில் நல்லா இருக்கிறாங்க. அவங்க பிறவி பயனை நல்லபடியாக கடக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்காக அவங்க டக்குன்னு முதலமைச்சர் ஆகிறாங்க, தமிழ்நாட்டுக்கு பெரிய மந்திரி ஆகிறாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவங்க விரலுக்கேற்ற வீக்கம் இருக்கும். சரியா? அவங்க இயல்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாங்க. நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க. காலமும் பொழுதும் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அதை என்னால் சொல்ல முடியும். சரியா நேர்களே? ஓகே, இந்த தகவலை இதோடு நிப்பாட்டிக்கிறேன். அடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். நிறைய தகவல் இருக்குது. தேனீக்கள் மாதிரி நிறைய சேர்த்து வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கு அப்பப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், தெரிவிக்கிறேன், பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. ஏதோ மனசுக்கு பிடிச்சதை ஒன்று செய்யுங்க, நல்ல விதமாக இருக்கும். இதுக்கு எங்கேயும் அலைய வேண்டாம், வீட்டில் இருந்தே செய்யலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு உத்தராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.